சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 8வது ஊதிய குழு ஆசையாக காத்திருந்த ஊழியர்களுக்கு ஷாக். 2 வருஷத்துக்கு சம்பளம் மாறாதா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 8வது மத்திய ஊதிய குழு, அதாவது 8வது சிபிசி குறித்து மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் முக்கிய கேள்வி எழுந்துள்ளது. அதாவது 2026 முதல் 2027 மத்திய பட்ஜெட்டில் புதிய ஊதிய விகிதங்களை செயல்படுத்த நிதி ஒதுக்கப்படுமா என்பதே அது. இதற்கான விடை தற்போது கிடைத்துள்ளது. ஜனவரி 1, 2026 முதல் 8வது சிபிசி அமலுக்கு வரும் என முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டதால் இதற்கான பட்ஜெட் ஏற்பாடுகள் குறித்து மக்களவையில் எம்பிக்கள் நிதி அமைச்சகத்திடம் கேள்வி எழுப்பினர். ஊதிய குழு பரிந்துரைகளுக்கு முன்கூட்டியே பட்ஜெட் திட்டமிடல் அவசியம். 8வது சிபிசி ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வந்திருந்தால் அதன் முதல் 3 மாத நிதி தாக்கம் 2025 முதல் 2026 நிதியாண்டில் ஏற்பட்டிருக்கும். ஆனால் 2025 முதல் 26 பட்ஜெட்டில் சிபிசி ஊதிய உயர்வுகள் அல்லது ஓய்வூதிய திருத்தங்களுக்கான எந்த ஒதுக்கீடும் இல்லை. எனவே உயர்த்தப்பட்ட சம்பளம், திருத்தப்பட்ட ஓய்வூதியம், நிலுவைத் தொகை போன்ற பெரும்பாலான செலவுகள் 2026 முதல் 2027 பட்ஜெட்டில் வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் தற்போது நிலைமை மாறிவிட்டது. ஊதிய குழு பட்ஜெட்டில் அறிவிப்பு. இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த நிதி அமைச்சகம் 8வது ஊதிய குழு அமைக்கப்பட்டுள்ளதை நாடாளுமன்றத்தில் உறுதிப்படுத்தியது. அதன் பணிக்கான விதிமுறைகள், அதாவது TOR November 3, 2025 அன்றுதான் அறிவிக்கப்பட்டன. எனினும் ஊதிய குழு தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்க 18 மாதங்கள் வரை எடுத்துக்கொள்ளும். இதன் பொருள் 8வது சிபிசி இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது. ஊதியங்கள் அல்லது ஓய்வூதியங்களை திருத்த இப்போதைக்கு சாத்தியமில்லை. 8வது சிபிசியை 2026-27 பட்ஜெட்டில் செயல்படுத்த நிதி ஒதுக்க அரசு திட்டமிட்டுள்ளதா என நேரடி கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த நிதி அமைச்சகம் அமலாக்க தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று கூறியது. அரசு பரிந்துரைகளை ஏற்க முடிவு செய்யும் போது அதற்கான நிதியை ஒதுக்கும் எனவும் தெரிவித்தது. பரிந்துரைகள் உடனடியாக எதிர்பார்க்கப்படாததால் 2026 முதல் 27 பட்ஜெட்டில் எந்த குறிப்பிட்ட ஒதுக்கீடும் இல்லை. ஆகவே 2026 முதல் 27 பட்ஜெட்டில் 8வது சிபிசி தொடர்பான செலவுகள் எதுவும் இருக்காது என தெளிவுபடுத்தப்பட்டது. இந்நிலையில் 8வது ஊதிய குழு அமலாக்க தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஆகவே 8வது ஊதிய குழுவின் பணிகள் தற்போதுதான் தொடங்கி நிறைவடைய ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஆகும் என்பதால் 26 முதல் 27 பட்ஜெட்டில் 8வது சிபிசிக்கான நிதி ஒதுக்கீடுகள் இடம்பெறாது என்பது தெளிவாகிறது. திருத்தப்பட்ட ஊதியம், ஓய்வூதியம், நிலுவைகளுக்கான நிதி ஒதுக்கீடு அமலாக்கம் யதார்த்தமாக சாத்தியமாகும். 2027 முதல் 28ஆம் ஆண்டு வாக்கில் மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.